Simbu நடிக்கிற ஃபார்ட்டி நைன்த் ஃபிலிமில் வந்து Famous Kannada Actor வந்து ஜாயிண்ட் ஆக போறாரு. யாரா இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெற்றிமாறன் டைரக்ஷனில் சிம்பு நடிக்க போறாரு. இதில் ஒரே டவுட்டாகவே இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிமாறன் டைரக்ஷனில் வர ஃபிலிம் தான் சிம்புவோட ஃபார்ட்டி நைன்த் ஃபிலிமா, இல்லை ராம்குமார் டைரக்ஷனில் வர ஃபிலிம் தான் ஃபார்ட்டி நைன்த் ஃபிலிமா அப்படின்றது தெளிவாகவே இன்னுமே தெரியல. இந்த ஃபிலிமில் நடிக்கிற Famous Kannada Actor யார் அப்படின்றதையும் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது சிவராஜ்குமாரா இருக்க அதிக சான்சஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி சிவராஜ்குமாரும் சிம்பு வெற்றிமாறன் காம்போல வந்து ஃபார்ம் ஆகிற ஃபிலிம் பார்த்தீங்கன்னா செம சம்பவமாக இருக்கும். ஆல்ரெடி ரஜினி கூட ஜெயிலர் ஃபிலிமில் சிவராஜ் வந்து மாசா வந்து காட்டியிருப்பாரு. தனுஷ் நடிச்ச கேப்டன் மில்லர் ஃபிலிம்லையும் வந்து நடிச்சிருப்பாரு. ஜெயிலர் டூ ஃபிலிம்லையும் வந்து சிவராஜ்குமார் நடிச்சிருப்பாரு. ஒருவேளை சிம்பு கூட சிவராஜ் நடிச்சா அது ஒரு டிஃப்ரெண்ட் லெவல் கொலபரேஷனாக வந்து இருக்கும். இந்த ஃபிலிம்ல குட் நைட் புகழ் மணிகண்டன் வந்து ஒரு ரோல் வந்து நடிக்க போறாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ல S T R forty nine film வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. வட சென்னை ஃபிலிம்ல வெற்றிமாறனோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து சிம்புவா தான் இருந்தாரு. அப்போ சிம்புனால வந்து நடிக்க முடியல. இப்போ எகெயின் இவரோட டைரக்ஷன்ல சிம்பு நடிக்க போறாரு. இந்த அட்டம்ப்ட் வந்து ஒர்க் அவுட் ஆச்சுன்னா வட சென்னை டூ ஃபிலிம்ல வந்து சிம்புவும் தனுஷும் சேர்ந்து நடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்டிஆர் ஹாலிவுட் சர்க்கிளே வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட இருக்காங்க சிம்பு வெற்றிமாறன் காம்போவில் வர ஃபிலிமுக்காக வேண்டி. இவங்க ரெண்டு பேர்த்தோட காம்போ எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களோட பதிவுகளை வந்து கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you all the next video.